சென்னையில் மெட்ரோ ரயில் கட்டணத்தை உயர்த்தும் திட்டம் இல்லை என CMRL தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, மெட்ரோ ரயில் கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தான் முடிவு செய்யும் என்று CMRL தெரிவித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னையில் மெட்ரோ ரயில் கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பான எந்த ஒரு பரிசீலனையும் இல்லை என தற்போது மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் தரப்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியில் மெட்ரோ ரயில் கட்டணம் இன்று முதல் உயர்த்தப்பட்டிருக்கிறது. டெல்லியில் கடந்த 2017ஆம் ஆண்டிற்கு பிறகாக 8 ஆண்டுகளுக்கு பிறகு மெட்ரோ ரயில் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அனைத்து வழித்தடங்களிலும் ரூபாய் 1 முதல் 4 வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சென்னையில் மெட்ரோ ரயில் கட்டணம் உயரும் என தொடர்ச்சியாக தகவல் பரவி வந்த நிலையில் சென்னையில் மெட்ரோ ரயில் கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பான எந்த ஒரு பரிசீலனையும் அரசிடம் இல்லை என தற்போது மெட்ரோ ரயில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னையில் மெட்ரோ ரயில் கட்டணம் உயர்த்துவது தொடர்பாக தமிழ்நாடு அரசுதான் முடிவு செய்யும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட தற்போதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் சென்னையில் மெட்ரோ ரயில் கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பான எந்த ஒரு திட்டமும் அரசிடம் இல்லை என்ற தகவல் என்பது தற்போது வெளியாகியுள்ளது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.